பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அவையோர் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராகவி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எனது அருமை மகனே என்னும் கவிதையை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். எனது அருமை மகனே, எனது அருமை மகனே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். முதுமையின் வாசலில் நான் முதலடி வைக்கையில் தள்ளாட்டம் என் மீது வெள்ளோட்டம் பார்க்கும். கொஞ்சம் பொறுமை கொள்க, அதிகம் புரிந்து கொள்க. என் முதுமை கண்டு முகம் சுளிக்காதே. நான் சாப்பிடுகையில் கை நடுங்கி சாதம் சிந்திவிட்டேனா? சத்தம் போடாதே. உனக்கு நான் நிலாச்சோறு ஊட்டிய நாட்களை நினைவு கூர்க. ஆடை மாற்றுகையில் அவதிப்படுகிறேனா? அசுத்தம் செய்து விட்டேனா? ஆத்திரப்படாதே. படுக்கை முழுவதும் நீ பண்ணிய ஈரங்கள் ஈர நினைவுகளை இதயம் கொள்க. ஒரே பேச்சை தேய்ந்த ஒளிநாடா போல் ஓயாமல் சொல்கிறேனா? சலித்து கொள்ளாதே. ஒரே மாயாவி கதையை ஒரு 100 முறை என்னை படிக்க சொல்லி நீ உறங்கிய இரவுகளை ஞாபகம் கொள்க. குளிக்க மறுக்கிறேனா? சோம்பேறித்தனம் என்று சுடுசொல் வீசாதே. உன்னை குளிக்க வைக்க நான் செய்த யுக்திகளை எனக்காக புதுப்பித்து தருக. புதிய தொழில்நுட்பம், புதிய பயன்பாடுகள், உன் புயல்வேக புரிந்து கொள்ள சத்தியமா எனக்கு சாத்தியமில்லை. கேவலப்படுத்தாதே. சில வயது வரை வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை. சில வயதுக்கு மேல் வாழ்வதில் அர்த்தமில்லை. காலம் வரும்போது இதை நீயும் புரிந்து கொள்வாய். இனி நான் வேண்டுவதெல்லாம் நீ என்னை புரிந்து கொண்ட புன்னகை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனது அருமை மகனே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். என் வாழ்வு அமைதியோடும் உன் அரவணைப்போடும் முற்றுபெற முயற்சியேனும் செய்வாயா? கற்றுத்தருக, கவனித்து பழக அவகாசம் தருக. இனி சில நேரங்களில் என் நினைவு கிளர்ச்சியால் ஞாபகங்கள் அறுந்து போகலாம், உரையாடல் உடைந்து போகலாம். நிறைய வேலை இருக்கிறதென்று நேரம் பார்க்காதே. என் அருகிருந்து ஆற்றாமை தேற்றுக, ஆசுவாசப்படுத்துக. என் கால்கள் என்னை ஏமாற்றுகையில் நீ முதல் நடை பழக என் விரல்கள் நீண்டது போல் கை கொடுத்து எனக்கு உதவி செய்க. ஒரு நாள் சொல்வேன் நான் வாழ்ந்தது போதும் என்று. வருத்தப்படாதே. இக்கவிதை அனைத்து பெற்றோர்களின் சார்பாக. நன்றி, வணக்கம்.